நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. சித்தர்கள் பற்றிய பல்வேறு தொகுப்புகள் நாம் பார்க்கவிருக்கிறோம். அந்த வகையில் இந்த தொகுப்பில் நாம் எந்த சித்தரை பற்றி பார்க்க போகிறோம் என்றால் ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமிகள். சென்னையில் சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சித்தர்களில் மிக சிறப்பான இடத்தை பெற்றிருப்பவர் மகான் வெங்கட சுப்பானந்த சுவாமிகள் ஆவார்கள். இவர் எதற்காக, எப்பொழுது, எப்படி சென்னை வந்தார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அவரின் தெய்வீக ஆற்றல், கருணை அந்த காலகட்டத்தில் இருந்த சென்னை வாழ் மக்களை அவர் பக்கம் திசை திருப்பி இருந்தது. வேங்கட சுப்பானந்த சுவாமிகள் பல்வேறு அதிசயங்களை பலமுறை நிகழ்த்தியிருக்கிறார். அவரிடம் ஒரு முறை வேதம் கற்று வந்த சிஷ்யர்கள் சிவனுடைய பாசுபத அஸ்திரத்தை பார்க்க விரும்பினார்களாம். அதற்கு அவர் இது தேவையற்ற விஷயம் என்று முதலில் மறுத்துள்ளார். ஆனால் சிஷ்யர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்று விரும்பி கெஞ்சி கேட்டிருக்கின்றனர். சரி, காண்பிக்கிறேன் என்று கூறி ஒரு அரை மணி நேரம் தவத்தில் அமர்ந்தார். பிறகு பாசுபத அஸ்திரம் வரவழைத்து சிஷ்யர்களுக்கு காண்பித்தார். சிவனுடைய பாசுபத அஸ்திரத்தை வரவழைத்ததால் நிச்சயம் அதற்கு ஒரு வேலை கொடுக்க வேண்டுமாம். அதனால் ஐயா அவர்கள் அவ்விடம் சுற்றி தூறல் பெய்து மறைந்திடவும் பாசுபத அஸ்திரத்திற்கு இவ்வாறு கட்டளையிட்டார். அதன் விளைவு ஒரு வாரம் விடாமல் மழை பெய்தது. இதேபோல் மற்றும் ஒரு நிகழ்வும் உண்டு. அந்த காலகட்டத்தில் ஒரு தடவை பருவமழை பொய்த்து போனதால் சென்னையில் கடும் வறட்சியும் பஞ்சமும் நிலவியது. மக்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. கால்நடைகளும் உணவின்றி தவித்தன. வயல்கள் வெடித்து வறட்சி ஏற்பட்டது. ஆங்காங்கே கிராம பகுதியில் இருந்த சென்னை மக்கள் கடும் அவதிக்குள்ளானார்கள். நம் ஐயா வேங்கட சுப்பானந்த சுவாமிகளின் அரிய ஆற்றல்களை அறிந்திருந்த சென்னை மக்கள் அவரை நாடி சென்று வணங்கி மழை பெய்தால்தான் தங்களது வாழ்வு செழிக்கும் என்று கண்ணீர் மல்க வேண்டி நின்றார்கள். அவர்கள் அனைவரையும் சிரிப்புடன் பார்த்த வேங்கட சுப்பானந்த சுவாமிகள் வானத்தை பார்த்து ஏதோ முணுமுணுத்தார். அடுத்த நிமிடமே மழை பெய்ய தொடங்கியது. ஒரு நாள் முழுவதும் மழை பெய்தது. அடுத்த நாளும் தொடர்ந்து சென்னையே தண்ணீரில் மிதக்கும் வகையில் மாறியது. மூன்றாவது நாளும் மழை நிற்கவில்லை. தொடர்ந்து அடைமழை கொட்டி தீர்த்தது. மூன்று நாட்களில் சென்னையில் உள்ள அனைத்து ஏரிகளும் நிரம்பின. மக்களின் மனமும் குளிர்ந்தது. பொதுவாக சித்தர்களுக்கு இயற்கை கட்டுப்படும். இன்னும் சொல்ல போனால் பஞ்சபூதங்களும் அவர்களின் கட்டளைக்கு அடிபணியும். ஐயா நீரோடு எண்ணற்ற சித்து விளையாடல்களை நடத்தியிருக்கிறார். அவையற்றையெல்லாம் நாம் கூற வேண்டுமென்றால் இந்த ஒரு பதிவு போதாது. தாத்தா வேங்கட சுப்பையா அவர்கள் தன்னை நாடி வந்தவர்களை நல்வழிப்படுத்தினார். நம் அனைவரின் பிறப்பின் நோக்கமே நாம் யார் என உணர்ந்து அந்த இறையை அடைவதுதான். நம்மை போன்ற மனித பிறவிகள் ஒப்பற்ற அந்த இறையை நோக்கி நகர்வதற்கு அடியெடுத்து வைக்க இவரை போன்ற சித்தர்களின் விரலை நாம் பற்றி கொண்டாலோ, பூரண சரணாகதி அடைந்தாலோ எளிதாய் இவர்கள் நம்மை அழைத்து சென்று விடுவார்கள். இறைவனை தேடுவதற்கு குடும்பத்தை விட்டுவிட்டு காடு மலை என்று அலைய வேண்டியதில்லை. இல்லறத்தில் இருந்து கொண்டே இறைவனை தெரிந்து கொள்ளலாம். இல்லறத்தில் இருந்து கொண்டே இறைவனின் அருகில் செல்ல முடியும். ஒவ்வொரு உடம்பிலும் உயிராய் ஜீவனாய் இருக்கும் ஈசனை அறியவும் முடியும் என்று வழிகாட்டினார்.
தாத்தா அவர்கள் சென்னைக்கு வந்ததன் பிறகு பல மாதங்கள் பல்வேறு பகுதிகளில் குடில் போட்டு வசித்து வந்தவர். சின்ன சின்ன இடங்களில் தங்கி அவரின் தேடலையும் தொடர்ந்தார். பிறகு பழைய வண்ணாரப்பேட்டையில் சலவைத்துறைக்கு அருகில் நிரந்தரமாக ஒரு இடத்தில் தங்க ஆரம்பித்தார். அவரை தேடி தினம் தினம் நிறைய பக்தர்கள் வரத் தொடங்கினர். எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காத ஒரு மிக எளிமையான வாழ்க்கையையே அவர் வாழ்ந்து வந்தார். வயிறு பசித்தால் அந்த பகுதியில் உள்ள ஏதாவது ஒரு வீட்டிற்கு சென்று உணவு கேட்பார். அந்த வீட்டில் இருப்பவர்கள் கொடுக்கும் உணவை பாத்திரத்தில் கூட வாங்க மாட்டார், கையேந்தி பெற்றுக்கொள்வார். அவர் கைகளில் எவ்வளவு உணவு கிடைக்கிறதோ அதை மட்டுமே அவர் சாப்பிடுவார். அவர் உணவு உண்ட வீடுகளில் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். அவருக்கு உணவு கொடுத்தவர்கள் செல்வ செழிப்பு மிக்கவர்களாக மாறினார்கள். வேங்கட சுப்பானந்த சுவாமிகளின் நிகரற்ற அருளுக்கு இன்றும் அவர்கள் சாட்சிகளாக இருக்கின்றனர். என்றாலும் அவரது கருணை அருள் மகிமைகளை உணர்த்தும் பெரும்பான்மையான அற்புத நிகழ்வுகள் பதிவு செய்யப்படாமலேயே சொல் வழக்கத்திலிருந்து காலப்போக்கில் மறைந்துவிட்டன. கூடு விட்டு கூடுபாயும் வித்தைகளில் கைதேர்ந்த இவர் அதை பயன்படுத்தி பழைய வண்ணாரப்பேட்டையில் ஒரே நேரத்தில் பல இடங்களில் பலருக்கும் அற்புதம் செய்துள்ளதாக கூறுகிறார்கள். மிகப்பெரிய சித்துக்களை சர்வசாதாரணமாக செய்த மிகப்பெரிய மகான் இவர். அந்த காலத்தில் இவர் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டு வந்திருக்கிறார். இப்பொழுது Thaatha Saami என்று சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அழைத்து வருகிறார்கள். இவர் பழைய வண்ணாரப்பேட்டையில் இருந்து பல பகுதிகளுக்கும் நடந்தே சென்று வருவாராம். குறிப்பாக செங்கல் விற்பனை செய்யும் இடங்களுக்கு இவர் செல்வதுண்டு. இவர் எந்த வியாபாரியின் செங்கல்லை எடுக்கிறாரோ அந்த வியாபாரிக்கு அன்று விற்பனை அமோகமாக இருக்குமாம். அவர் எடுக்கும் செங்கல்லை பழைய வண்ணாரப்பேட்டையில் தான் தங்கியிருக்கும் குடிலுக்கு எடுத்து வந்து விடுவார். தினமும் இவர் செங்கல் வியாபாரிகளிடம் இருந்து ஏதாவது ஒரு செங்கல்லை எடுத்து கொண்டு வரும் வழக்கத்தை வைத்திருந்ததால் இவருக்கு Sengal thatha என்ற பெயர் உருவானது. நாளடைவில் இவரை இப்பகுதி மக்கள் தாத்தா என்றே அழைத்தனர். இப்பகுதி மக்களுக்கு தாத்தா சுவாமி என்றால் தான் உடனே தெரிகிறது. அந்த அளவு இப்பகுதி மக்களின் உயிராய் உணர்வாய் உறவாய் மாறி போயிருக்கிறார் தாத்தா சுவாமிகள். எம்பெருமான் ஈசனின் பிரம்ம பாசுரத்தை தன் சீடர்களுக்காக வரவழைத்து அனைவரையும் பிரமிக்க வைத்த இவர் எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்தியவர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி தனது ஆத்மாவை பிரித்து கொள்ள முடிவு செய்தார். ஜலசமாதி மூலம் பரிபூர்ணம் அடைய அவர் தீர்மானித்தார். தன்னிடம் சீடர்களாக இருந்த முனுசாமி உள்பட ஐந்து நபர்களிடம் தன் விருப்பத்தை தெரியப்படுத்தினார். சொன்னபடியே அக்டோபர் பதினெட்டாம் தேதி, அதாவது ஐப்பசி பூரட்டாதி நட்சத்திர தினத்தன்று கிணற்றுக்குள் மூழ்கி அவர் ஜலசமாதி ஆனார். அந்த கிணற்றை மூடி அதன் மீது வேங்கட சுப்பானந்த சுவாமிகளுக்கு அவரது சீடர்களான முனுசாமி மற்றும் பலரும் சேர்ந்து ஜீவசமாதி அமைத்தனர். அவருக்கு ஏற்கனவே அவரால் சேகரித்து வைக்கப்பட்டிருந்த செங்கல் மூலம் ஜீவசமாதி ஆலயம் கட்டப்பட்டது. இன்னும் அந்த செங்கலுடன் அந்த மகானின் ஜீவசமாதி ஆலயம் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சமாதியை அவர்களது சீடர்களே பராமரித்தும் வந்தனர். அந்த சீடர்கள் காலத்திற்கு பிறகு வேங்கட சுப்பானந்த சுவாமிகளின் ஜீவசமாதி பராமரிப்பு இல்லாமல் போய்விட்டது.
சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்புதான் இவரை பற்றிய மகிமை வெளி உலகிற்கு தெரிய வந்தது. நூறு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் மக்கள் அவரை நாடி வரத் தொடங்கினர். இவர் மட்டுமல்ல, எண்ணற்ற சித்தர் பெருமக்கள் தன் ஜீவ சமாதியில் இருந்து நூறு வருடங்கள் தன் ஜீவசமாதியிலேயே இறையாற்றலை பெருக்கிக் கொண்ட பிறகு தம்மை வெளிப்படுத்துகின்றார்கள். அதுவரை அந்த இடம் ஏதோ ஒரு வழக்கிலோ பிரச்சனையிலோ அல்லது யாரும் அறியாமலேயே இருக்கிறது. இது என்ன சூட்சமம் என்று அவர்களே அறிவார்கள். திருவான்மியூரில் இருக்கும் பெண் சித்தர் சக்கரத்தம்மாள், முருகனை கொண்டாடிய பாம்பன் சுவாமிகள், ராகவேந்திரர் போன்றோரும் மேலும் பல சித்தர்களும் நூறு வருடங்களுக்கு பிறகு தம்மை வெளிப்படுத்தியவர்கள்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு தாத்தா சாமியை தேடி வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்தபடி உள்ளது. தாத்தாவிற்காக விசேஷ பூஜை என்று ஒன்றும் இல்லை. நாம் விரும்பும் எதையும் அவருக்கு படையலாக்கலாம். இங்கு வரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அனுபவங்களை கூறுகின்றார்கள். மன அமைதியும் திருப்தியும் கிடைப்பதாக மகிழ்கின்றனர். இந்த அற்புதங்கள் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த ஜீவ ஜல சமாதியில் பொதுமக்கள் கடிதமாக எழுதி வைத்துவிட்டு செல்லும் நடைமுறையும் பழக்கத்தில் உள்ளது. இங்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஐயாவின் அற்புதங்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே செல்கிறது. இந்த வீடியோவை ஆடியோவை கேட்கும் ஒவ்வொருவரும் பழைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள தாத்தாவின் ஜீவ ஜல சமாதிக்கு ஒரு முறையாவது சென்று அவரின் அருளாசியை பெற்று வருமாறு Shiva Vishnu TV அன்புடன் கேட்டுக்கொள்கிறது. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.